Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Thiruvalluvar மாவட்டம் மீஞ்சூர் பஜார் ரோடு காந்தி சாலையில் வந்து விடிந்தா ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி ஒரு உடல் கிடக்குது. அந்த பொதுமக்கள் வியாபாரிகள் வந்து பார்க்குறாங்க. அந்த உடல் வந்து அப்படியே முண்டமாக ஒரு பச்சை கலர் துணியை சுற்றி இருக்கு. ஒரு கல்லறை மேலே, அந்த கல்லறையை இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டினது தான். அந்த கல்லறை மேலே ஒரு தலை இருக்குது. அந்த தலையில் வந்து கற்பூரத்தெல்லாம் கொளுத்தி தீபார்த்தனை காட்டியிருக்காங்க. அந்த தலை யாருடையதுன்னா பக்கத்தில் இருக்க வஞ்சிவாக்கத்தை சேர்ந்த 26 வயது உடைய அஸ்வின் குமாரோட தலை. இந்த உடலோட தலை தான் அதுன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிடுறாங்க.
இவனுங்க எல்லாருமே பெரிய பசங்க. இவனை எடுத்துட்டு வந்து வெட்டி ரோட்ல போட்டு ஒரு தலையை அங்கே வைக்கணும். தலையை அங்கே வைக்கிறது பழி தீக்கிறது, பலிக்கு பலி. உடலை தூக்கிட்டு வந்து ரோட்ல போடுறான்னா அப்போ நாங்கள் தான் அடுத்து அப்படின்னு காட்டுறதுக்கு தானே. இதன் காரணமா வீடியோ வெளியிட்டாரு, இதன் காரணமா வெட்டிட்டாங்கன்றது தான் உண்மை. ஆனா இங்க காவல்துறையும் இந்த வெட்டின பசங்க வந்து வேற ஏதோ செட்டிங் போடுறான். இது காவல்துறை அந்த செட்டிங்க்கு துணை போகுது. ஹரிஷ், கிஷோர், பாலசுப்ரமணியம், அந்த கருப்பு அஜித், இப்ப இருக்க அந்த அஸ்வின், இந்த கார்த்தி, இவனுங்க மொத்தம் அந்த கருப்பு மனு எல்லாம் 25 தான்.
எல்லாருடைய ஆவரேஜ் வயசு 25 தான்.
அப்ப 25 வயசுல இவனுங்களுக்கு என்ன முன்விரோதம்? அப்ப இவனுங்களுக்கு மூளை எப்படி வேலை செய்யுது? மூளை மழுங்குது. சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் எது பாதிக்குது?
கஞ்சா தானா?
ஆமா, அந்த இடத்துல வேற. அது இந்த பசங்களுக்கு ரோல் மாடலாக ஒரு படம் வேற அமைஞ்சிச்சு, ரத்னம்னு சொல்லிட்டு. ஒருவேளை தேட்டரில் உட்காந்து பிளான் பண்ணிட்டு அங்கேயே ஸ்கெட்ச் போட்டு வந்து வெட்டினானுங்களா என்னன்னு தெரியல.
ரத்தனம் படபானையில் கொலை.
ஆமா, கிட்டத்தட்ட அதே தான்.
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு விமலேஸ்வரன் வந்துள்ளார். வணக்கம் விமல் சார்.
வணக்கம் முதர்.
சார், மீஞ்சூர்ல ஒரு கொடூரமான கொலை சம்பவம் நடந்திருக்கு. 21 வயதான அஸ்வின் குமார் என்னும் நபரினுடைய தலை கைகாலையெல்லாம் வெட்டி ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. அந்த அஸ்வின் குமார்ங்கிறவரும் சாதாரண நபர்ல, அந்த இடத்துல ஒரு வளர்ந்து வரக்கூடிய ரவுடி அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பர்த்டே பார்ட்டி அன்னைக்கு ஏதோ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க, அதுதான் இந்த கொலைக்கு காரணம் அப்படிங்கிற ரீதியில பல்வேறுபட்ட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அஸ்வின் குமார் ஏன் அந்த அளவுக்கு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்? ஏதாவது முன் விரோதம் காரணமா இருக்கா? அந்த பின்னணி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ஆவடி காவல் ஆணையராக சங்கர் IPS வந்து நியமிக்கப்பட்ட உடனே முழுக்க முழுக்க அங்கே இருக்க ரவுடி லிஸ்டெல்லாம் எடுத்தார். எடுத்துட்டு ஒரே நாளில் 130 இந்த ரவுடிகள், 130க்கும் மேற்பட்ட ரவுடிகளோட பட்டியல் எடுத்து அவங்களுக்கு எல்லாருக்கும் 1 டன் போடுறது, அவங்கள கண்காணிக்கிறது. அவரும் எவ்வளோ அங்கே ரவுடிசத்தை ஒழிக்கணும்னு அவர் நினச்சாலும் அவருக்கு ஈக்குவலாக அங்கே இருக்க காவல் நிலையங்களில் இருக்க காவல் ஆய்வாளர்கள், அதிகாரிகள் அவருக்கு ஈக்குவலாக பணிபுரியலை. அந்த இடத்துல உளவுத்துறை செயல்படலைன்னு தான் முதல் சொல்லணும். காரணம் என்னென்னா, திருவள்ளுவர் மாவட்டம் பொன்னேரி பக்கத்தில் இருக்க மீஞ்சூர் பஜார் ரோடு காந்தி சாலையில் வந்து விடிந்தா ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி ஒரு உடல் கிடக்குது. அந்த பொதுமக்கள் வியாபாரிகள் வந்து பார்க்குறாங்க. அந்த உடல் வந்து அப்படியே முண்டமாக ஒரு பச்சை கலர் துணியை சுற்றி இருக்குது. உடனே ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாங்க. ரெண்டு கையும் துண்டிக்கப்பட்டிருக்கு, ஒரு உடல் மட்டும் இருக்குது. உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனே காவல்துறை வந்து மீஞ்சூர் காவல்துறை உடனடியாக வந்து உடலை கைப்பற்றி ஸ்டான்லி பொது மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க உடல் கூறு ஆய்வுக்காக. இந்த நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைக்குது. எங்கே தலை இருக்குன்னு ஒரு தேடுவாங்களா. அப்படி அடுத்த கொஞ்ச நேரத்தில் இது நடக்கிறது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மீஞ்சூர் பஜார் ரோட்டில் இருக்க காந்தி சாலையில் இருக்குது. தலை எங்கே இருக்குன்னா ரெட் ஹில்ஸ் அடுத்த சோழவரம், ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் சோழவரம் இருக்கும். நியர்பை சோழவரம் பக்கத்தில் விளாங்காடு பாக்கம்னு ஒன்று இருக்குது. விளாங்காடு பக்கம் அந்த வில்லேஜ், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருங்காவூர். இந்த பெருங்காவூரில் 2 மயானம் இருக்குது. அது ஒரு அந்த ஊரை பொறுத்தளவுக்கு இந்த ஊர் இது காலனியோட மாயனம், அது அந்த மாயனம்னுவாங்களா, இது வந்து காலனி மாயனம்னு அங்கே இருக்கவங்க சொல்கிறது. இங்கே வந்து ஒரு ஒரு கல்லறை மேலே ஒரு அந்த கல்லறையை இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டினது தான். அந்த கல்லறை மேலே ஒரு தலை இருக்குது. அந்த தலையில் வந்து கற்பூரத்தெல்லாம் கொளுத்தி தீபார்த்தனை காட்டியிருக்காங்க. சரி, யார் இது அப்படின்னு பார்க்கும்போது அந்த தலை யாருடையதுன்னா பக்கத்தில் இருக்க வஞ்சிவாக்கத்தை சேர்ந்த 26 வயது உடைய அஸ்வின் குமாரோட தலை அப்படின்றது. இந்த உடலோட தலை தான் அதுன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிடுறாங்க.
இந்த தலை எதுக்கு அங்கே போகுது அப்படின்னா, அந்த கல்லறை யாரோடதுன்னு கேட்டால் செப்டம்பர் மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம், கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வெட்டி 3 பேரை வெட்டி 2 பேர் 31ஆம் தேதி இறந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு போய் 2 நாட்கள் கழித்து இறந்த அஜய் குமார், அதாவது 27 வயது அஜய் குமாரோட கல்லறை அது. அதாவது கடந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி மறைஞ்சிருக்காரு. அவரை 31ஆம் தேதி 3 பேரை வெட்டியிருக்காங்க. யாரை வெட்டியிருக்காங்கன்னா, ஸ்ரீநாத்ன்ற ஒரு பையனை, 20 வயசு பையனையும், விஜய்னு ஒரு 26 வயசு பையனையும், இந்த அஜய்குமாரையும் வெட்டியிருக்காங்க.
ஓகே
ஆனால் அஜய்குமார் ரெண்டு நாள் பொறுத்து இறந்துருக்காரு. இவங்க வெட்டப்பட்டது எங்கன்னு கேட்டால், அந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்க ஒரு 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 உடற்பயிற்சி கூடத்தில், அரசு உடற்பயிற்சி கூடத்தில் தான் வெட்டியிருக்காங்க.
ஓகே. ஒரு கும்பல் 3 பேரை வெட்டியிருக்காங்க.
ஆமாம், ஒரு கும்பல் 2 நாள் பொறுத்த அந்த நபரோட கல்லறை தான் அஜய்குமாரோட கல்லறை தான்.
2 பேர் ஸ்பாட்டை விட்டு ஒருத்தர் 2 நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல்ல இறந்திருக்காரு.
அவரும் 27 வயசு ஆச்சு, செத்து போனவருக்கும் 26 வயசு ஆச்சு. பட் இவர் நேரடியாக அவரை போய் கொலை பண்ணலை. யாரு? இந்த அஸ்வின் குமார் அவரை போய் கொலை பண்ண, அஜய் கொல்லலை.
அஸ்வின் குமார் அஜய கொல்லல.
ஏன்டா அவரை கொன்ன கேஸ்ல அஸ்வின் குமார் இல்லை. இப்போ இந்த கொலை ஏன் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு காரணத்தை சொல்லணும்ல. அப்ப இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் என்ன நடந்துச்சுன்றதை நம்ம இப்போ நிறைய பேருக்கு தெரியல. அதாவது முழுக்க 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 ஒரு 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 உண்மையை ஆய்வு செய்து ஒரு காவல்துறையை வெளியிட்டாலும் உடனடியாக வந்து இல்லை இல்லை அதை நீங்கள் நம்மளை சைலன்ஸ் பண்ணுற மாதிரி இந்த கொலைக்கு இதுக்கு முன்னாடி அந்த 3 பேர் கொலை நடந்ததுக்கு பின்னால் வந்து கஞ்சா இருக்குது. அது நீங்கள் வந்து யாரும் மறுக்க முடியாது. ஏன்ட்டா அனைத்து செய்தித்தாள், முதல் தகவல் அறிக்கை அனைத்துலையுமே வந்து ஊடகங்கள் வாயிலாக கஞ்சா வியாபாரி தமிழரசன் ஒருத்தர், 29 வயசு கஞ்சா வியாபாரி தமிழரசன் ஒருத்தர், அவரிடம் கருப்பு அஜித்னு ஒருத்தர் இருக்கார் கூட. இந்த கருப்பு அஜித் இருக்கும்போது இந்த 3 நபர், அதாவது விஜய், ஸ்ரீநாத்,
அஜய்குமார்
3 பேரும் வந்து இந்த கஞ்சா வியாபாரிக்குள்ள கூட கட்டிங் கேட்டதாகவும், பணமாக கேட்டிருக்கலாம். இப்போதான் சின்ன சின்ன பசங்களாம் கஞ்சா அடிக்கிறாங்கல்ல, கஞ்சாவா கூடுன்னு கேட்டிருக்கான். இந்த கஞ்சா வியாபாரி கூட தகராறு ஏற்படுது.
தகராறு,
உடனே தமிழரசன் என்ன பண்றாரு, அவங்கள போட்டுன்றார். உடனே இந்த கருப்பு அஜித் என்ன பண்றாரு, இவரே சின்ன பையன், அதாவது கருப்பு அஜித்ன்றவனே 26 வயசு பையன், சிறைக்கு போகும்போது இப்போ அவனுக்கு 27 வயசு. அவன் வந்து பக்கத்தில் இருக்க கண்ணம்மாம்பாளையம்ன்ற ஒரு இடத்துல வந்து, கண்ணம்மாம்பாளையத்தில் வந்து ஹரிஷ்னு ஒரு பையன் 19 வயசு பையன், கிஷோர்னு ஒரு பையன் 18 வயசு பையன், பாலசுப்ரமணியன் ஒரு பையன் 18 வயசு பையன். பாருங்க, இவங்க இந்த 3 பேரையும் இந்த 27 வயசு பையன் 26 வயசு பையன் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிகிட்டு போய், அதாவது இவங்க 4 பேர் யாருக்கு செய்கிறாங்க, தமிழரசனுக்காக. தமிழரசன் ஒரு ஆள், 5 ஆள், இவங்க பேரும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து உடற்பயிற்சி கூடத்தில் வச்சு ஸ்ரீநாத், விஜய், அஜய்குமாரை வெட்டுறாங்க. அவங்க 2 பேரும் உடல் அங்கேயே வெட்டப்பட்ட இடத்துல இறந்துடுறாங்க. இந்த அஜய்குமார் மருத்துவமனைக்கு வந்து 2 நாட் பொறுத்து இறந்துடுறாரு. அவருடைய கல்லறையை கட்டுறாங்க, பெற்றோர்கள் நண்பர்கள் மூலமா கட்டுறாங்க. அந்த கல்லறையில தான் இந்த தலை இருக்கு. இது ஒரு சம்பவம். ஆனால் இந்த செத்துப்போன அஸ்வின் வந்து நேரடியாக பூந்து இந்த கருப்பு விஜய்களை அஜய்குமார்.
அஜய்குமார கொல்லல,
ஆனால் இந்த கருப்பு அஜித்துக்கு வந்து இவர் இறந்து போகிறது வந்து 27 நள்ளிரவு தான் நடந்திருக்கு. ஏன்டா 28 ஞாயிறு அன்று தான் எல்லாருக்கும் தெரிய வருது. அப்போ 28 27 சாயந்தரமே வெட்டியிருக்கலாம், இல்லை நள்ளிரவு வெட்டியிருக்கலாம், இல்லை 27 மதியானம் கூட வெட்டியிருக்கலாம், அஸ்வினை பொறுத்து வெட்டியிருக்கலாம்.
அஸ்வினை.
ஆமொத்தத்தில் சம்பவம் நடந்து சனிக்கிழமை நடந்திருக்கு, சனிக்கிழமை நள்ளிரவோ நடந்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை தான் வெளியே தெரியுது. அதுக்கு 2 நாள் முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன். இவர் என்ன பண்ணுறாரு, இந்த அஸ்வின் குமார் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி தான் திருமணம் நடந்திருக்கு அவருக்கு, ஒரு காதல் திருமணம். புள்ளிங்க எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களே, புள்ளிங்க தான் அது. நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லும்போது அவர் ஒரு ரவுடியாக எல்லா ஊடகங்களும் சேர்ந்தார். அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க, டே டே டெம்போலாம் வச்சுக்க, நானும் ரவுடி நானும் ரவுடி நானும் ரவுடின்ற மாதிரி ஒரு 2 பேரை மட்டை பண்ணிட்டு ஒரு குண்டர் சட்டத்தில் இருந்துட்டு உள்ளே போய் கை கால் உடச்சி ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு ரவுடிக்குன்னு ஒரு மெச்சூர்னஸ் இருக்குல்ல. ஒரு 26 வயசு பையன் வந்து புள்ளிங்களா இருந்துக்கின்னு கஞ்சா அடிச்சின்னு குறிப்பிட்டு நீங்கள் பெரிய பெரிய ரவுடிங்களுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லாத ரவுடி எவ்வளோ பேர் இருக்கான். அவங்களாம் ரவுடியாக காலத்தினால உருவாக்கப்பட்டவன். அப்போ இவன் வந்து ரோட்டில் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு சித்தரிக்க இவரை ரவுடின்னு வந்துட்டார். ஆனால் விட்டுருந்தா ரவுடி ஆயிருக்கலாம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த தலை இந்த உருவத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த 2 நாள் முன்னாடி அஸ்வின் வந்து அந்த கருப்பு அஜித்துக்கு வந்து பிறந்த நாள்.
அஜித்
ஒரு லாஜிக் இல்லையா? அவன் ஜெயிலில் இருக்கான், நீ அவனுக்காக இன்ஸ்டாகிராமில் வீடியோ வெளியிடுறது அவனுக்கு தெரிய போதா? அந்த வீடியோ எப்படி வெளியிடுறான்னா, முழுக்க முழுக்க ஒரு கானா பாடலில் வெளியிடுறான். இந்த கானா பாடல் என்ன சொல்கிறான், நான் பொருளை எடுப்பேன் கத்தி எடுப்பேன்லாம் சொல்லலை. அந்த அதில் நான் இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்தால் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நான் இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்தால் அவன் வாழ்க்கை போகும் புரியுமான்னு என்னென்னவோ பேசுகிறான், பாடுறான் இன்ஸ்டாகிராமில். இது வந்து இந்த 3 பேரை பலி கொடுத்தவனோட நண்பர்களுக்கு எரிச்சலை ஊட்டுற விதமாக தான் இது அமைஞ்சிருக்கும். நீ வந்து இந்த கருப்பு அஜித்துக்கு உண்டான ஆதரவாளராக வெளியிட்டிருக்க, இதுதான் கான்செப்ட். இதன் காரணமாக வீடியோ வெளியிட்டாரு, இதன் காரணமாக வெட்டிட்டாங்கன்றது தான் உண்மை.
ஓகே.
ஆனால் இங்கே காவல்துறையும் இந்த வெட்டின பசங்க வந்து வேற ஏதோ செட்டிங் போடுறான். இது காவல்துறை அந்த செட்டிங்க்கு துணை போகுது.
என்ன
காவல்துறைனா ஒட்டுமொத்த காவல்துறை இல்லை.
குறிப்பாக கொலை,
வழுதிகை மேடுன்னு ஒரு ஊர் இருக்கு பக்கத்தில், வழுதிமேடு, வழுதிகை மேடுன்னு வாங்க. அங்கே எல்லாமே 2 எழுத்தை விட்டுட்டு தான் சொல்லுவாங்க வழுதிகை மேடுன்று. அந்த ஊரில் இருக்க ஒரு பையன் அஜித் என்ற அப்ஜா அப்படின்வாங்க. அந்த பையனு 21 வயசு பையன். அந்த பையனை சிசிடிவி காட்சி ஆய்வு செய்து அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். கொலை பண்ணவனை விட்டுறாங்க. அந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அஜித் என்ற அப்ஜா 21 வயசுன்னு அரெஸ்ட் பண்ணாங்க. ஏண்டா யாரா வெட்டினது? அவன் சொல்கிறான், நான் தான் பசங்களை வச்சு வெட்டினேன். யார் யார் வெட்டினா உன் கூட அப்படின்னும் போது அவன் சொல்கிறான், என் கூட அஜய்னு ஒரு பையன், என் கூட மோகன்னு ஒரு பையன், இந்த 2 பசங்களை வச்சு நான் தான் வெட்டினேன். எதுக்குடா வெட்டினேன்? என் சொந்தக்கார பொண்ணை வந்து இந்த அஸ்வின் குமார் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான், அந்த கோவத்தில் தான் நான் வெட்டினேன் அப்படின்றான் இவன் சொல்கிறது. இந்த 3 பேரும் சேர்ந்து வெட்டி, இவனுக்கு 21 வயசு, இவன் கூட அஜய், இது சின்ன குழந்தை கூட தெரியல இன்வெஸ்டிகேஷன்னா என்னன்ட்டு. ஒரு 21 வயசு பையன் அஜித்ன்ற ஒரு பையன் வெட்டிட்டு, இந்த கூட அஜய் மோகன்னு அவனுங்களும் சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு வெட்டி உடலை கொண்டு வந்து ரோட்ல போட வேண்டிய காரணம் என்ன?
அதுவும் தலை எதுக்கு தலையை வெட்டணும்?
அதுவும் இல்லாம தலை எதுக்கு அஜய்குமார்? இது குழந்தைக்கு கூட தெரியும் அஜய்குமாருக்கு எதுக்கு தலை போகுது?
அதையும் அந்த தலையை கொண்டு போய் எதுக்கு ஒரு சமாதியில வைக்கணும்?
சமாதியில கொண்டு வச்சு கற்பூரம் காட்டணும். அப்போ இது எங்கோ உண்மைக்கு புறம்பா இது திசை மாற்றப்படுகப்படுதுன்னு தெரியுது. உடனடியாக தான் ஆய்வு செய்கிறாங்க.
போலீஸ் வந்து உடனே முழுக்க, அதாவது எல்லா காவல்துறை அதிகாரிகளும் எல்லா காவலர்களும் குற்றம் சொல்லலை, அதில் திறமையானவங்க இருக்கிறது கூட மேலதிகாரி பேர் வாங்கிட்டு போடுவாங்கன்ற மாதிரி உடனடியாக அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெளிவாக புரியுது. 5 பேரை கைது பண்ணுறாங்க. 5 பேர். இந்த 5 பேர் யாருன்னா, கார்த்தி என்ற ஜெய்பீம் கார்த்தி, 27 வயசு. அதுக்கப்புறம் 27 வயசுல மனோ என்ற கருப்பு மனோ. இந்த மூணாவது வந்து 22 வயசுல ஜெயக்குமார்னு ஒருத்தர். நாலாவது வந்து 24 வயசுல மோகன், 29 வயசுல தேவா என்ற தேவராஜ். இந்த தேவராஜ் தான் 29 வயசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 27 வயசுல கார்த்தி என்ற ஜெய்பீம் கார்த்தி. இவங்கெல்லாம் வந்து இந்த அஸ்வின் குமாரோட ஊருக்கு பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க தான். அதாவது அயனம்பாக்கம் பகுதியை சேர்ந்த எல்லப்பன் மகன் ஜெயக்குமார், ரெட்டில்ஸ் அடுத்த பெருங்காவூர் சேர்ந்த கஜேந்திரன் மகன் கார்த்தி. இந்த கார்த்தி என்ற ஜெய்பீம் கார்த்தி மட்டும் தான் அந்த அஸ்வின் குமார் சொந்த ஊர்ல இருக்கார். மீதி வந்து அப்புறம் என்கிற ஜெய்பீம் கார்த்தி. காட்டூர் அடுத்த தத்தமஞ்சி மஞ்சி கிராமம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த தத்தமஞ்சி கிராமம் சேர்ந்த ஆதின்னு ஒருத்தர், அவருடைய மகன் தான் மனோ. மனோ என்கிற கருப்பு, அதான் கருப்பு மனோ என்ற கருப்பு, இவருக்கு 27 வயசு. அதுக்கப்புறம் ஐயம்பாக்கத்தை சேர்ந்த ரவி மகன் தேவா என்ற தேவராஜ், இவர் தான் இருக்கிறதுல கொஞ்சம் அதில் ஏஜ்டு பர்சன். மீஞ்சூர் ஏரிக்கரை பகுதியை சேர்ந்த எட்டியப்பன் மகன் மோகன். இவங்க 5 பேரையும் கைது செய்கிறாங்க. கைது செய்து அந்த முதல்ல ஒரு அக்யூஸ்டு போய் சொல்லிச்சு பார்த்தீங்களா அஜித், அதுவும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு.
ஆமா,
இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி, நான் பாதி ஊடகத்தின் வாயிலாக எப்படி வந்திருக்கும் போலீஸோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தா, இல்லை உறவுக்கார பெண்ணை கொலை பண்ணனால தான் அது வந்து அது ஒரு போர்ஷன் அப்படியே இருக்குது. ஆனால் உண்மையான அக்யூஸ்ட் இவங்க 5 பேரும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அந்த ஒரு பேர் 6 பேர்கிட்ட விசாரணை பண்ணி இந்த 5 பேரை மட்டும் தான் போலீஸ் ஸ்டேட் நம்மளுக்கு வெளியே பத்திரிகைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு நபரை கொடுக்கல. இந்த 5 பேரே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா முன்விரோதம். முன்விரோதம்னா எங்க கூட இருக்க ஸ்ரீநாத், விஜய், அஜயகுமாரை நீ கொன்னு இருக்க, அதனால சமயம் பார்த்து நான் கருப்பு அஜித் வெளியே வந்தோன்னே உன்னை வெட்டலான் இருக்கோம், நீ அவனோட ஆதரவாளராக இங்கே வளரல, ஒன்றா இருக்கலாம்.
அஜய்குமார்
இல்லைன்னா அஜய்குமாருக்கும் கருப்பு அஜய்குமாரை ஏதோ ஒரு வகையில் இந்த அஸ்வின் குமார் காட்டி கொடுத்துருக்கலாம். ஒரு வீடியோ வெளியிட்டதுக்கெல்லாம் இவ்வளோ கொடூரமான கொலை ஒருத்தனுக்கு இருக்காது. இப்போ ரவுடிங்கெல்லாம் வந்து என்னென்னா, ஒன்று கொலை பணத்துக்காக கொலை பண்ணுறவங்க, இன்னொன்று வந்து முன்விரோதம், நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்கன்னா வெட்டணும், இல்லை என் நண்பனுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா வெட்டுறவன் தான், பழக்கத்துக்காக வெட்டுறவங்க.
பழக்கத்துக்காக.
கொஞ்சம் ஒரு சிலர் இந்த 100ல் ஒரு 2 பேர் எடுத்தீங்கன்னா தான் காரணமே இருக்காது, அவன் வளர்றதுக்காக கொலை பண்ணுறவங்க. நிறைய கொலை நம்ம பார்த்துருப்போம். இப்போ சிவகுமாருக்கும் மதுரை பாலாங்க என்ன சம்பந்தம்?
எதுக்கு மதுரை பாலா? சிவகுமாருக்கு பகை வேற இடத்துல இருக்குது. எதுக்கு மதுரை பாலா அங்கே இறங்கி போடணும்னா, அங்கே ஒரு பேர் எடுக்கணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறான். அந்த பேர் தான். அதாவது நம்ம ஜிகர்தண்டா படத்தில் கூட சொல்லுவானே, சம்பவம்னா எப்படி இருக்கணும் தெரியுமான்னு. அவன் அங்கேயே மரத்தில் கொன்று அவனை சுடுகாட்டிலே வெட்டி போட்டிருந்தா. இப்போ அவங்க அம்மாவோட ஸ்டேட்மெண்ட், இந்த இறந்து போன தலை வெட்டிக்கப்பட்ட துண்டிக்கப்பட்ட பையனோட அம்மா ஸ்டேட்மெண்ட்னா, அவனுக்கு 6 மாதம் முன்னாடி தாங்க கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்கான், அந்த பொண்ணுக்கிட்ட, ஏய் ஏறி என் ஃப்ரெண்டு கூப்பிட்ருக்கான், நான் ஏரிக்கரை வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். என் புள்ள இந்த மாதிரி இதே தாங்க மாட்டான், என் பையனை வந்து இப்படி வெட்டிட்டாங்க, இந்த மாதிரி வெட்டி இந்த என் பையனை இந்த மாதிரி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கதறாங்க. அதுதான் அவங்க அம்மாவோட குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் இந்த சின்ன பையனை எடுத்துகிட்டு வந்து, இவனுங்க எல்லாருமே பெரிய பசங்க, இவனை எடுத்துகிட்டு வந்து வெட்டி ரோட்டில் போட்டு ஒரு தலையை அங்கே வைக்கணும். தலையை அங்கே வைக்கிறது பழி தீக்கிறது, பலிக்கு பலி கற்பூரம்லாம் காட்டியிருக்கான். ஓகேங்களா? உடலை தூக்கிட்டு வந்து ரோட்டில் போடுறான்னா அப்போ நாங்கள் தான் அடுத்து அப்படின்னு காட்டுறதுக்கு தானே. இதானே அதோட எண்ணம், பாயிண்ட்.
ஃபார்ம் ஆகுறோம்.
ஃபார்ம் ஆகுறோம் நாங்கள், இந்த மார்க்கெட்டில் தூக்கிட்டு வந்து போட்டால் யாருன்னா நாங்கள் ஃபார்ம் ஆகுறோம். அப்போ அந்த ஏரியாவில் ரவுடிசம் தலை உருவாகிட்டு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த கொலை எதுக்கு நடந்துச்சு? இதுக்கு முன்னாடி இந்த கொலை எதுக்கு நடந்துச்சு? அங்கே கஞ்சா வியாபாரி, இதுதானே. அப்போ அந்த ஏரியாவில் இன்னமும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பெருங்காவூர், கண்ணம்பாளையம், வீஞ்சூர், அதுக்கு பக்கத்தில் விளாங்காடு பாக்கம், அந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து எல்லாருக்குமே ஒரு ஜேர்னலிஸ்ட்லேருந்து அங்கே இருக்க ரிப்போர்ட்டர்ஸு, பப்ளிக்லேருந்து போலீஸ் வரைக்கும் எல்லாருக்குமே யார் கஞ்சா விற்கிறாங்கன்றது தெளிவாக தெரியுது. கஞ்சா யார் விற்கிறாங்கன்னு தெளிவாக தெரியுது. அப்போ ஒரு ஏரியாவில் ஒரு கஞ்சா வியாபாரியில் 2 பேர் இருக்காங்க. யார் தனக்கு சரியாக கப்பம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அதுக்கு நடுவில் ஏதாவது கிளாஸ் ஆச்சுன்னா அவனே ஒரு கேஸ் கொடுத்துறாங்க. நிறையா படத்தில் வர மாதிரி தான், நாங்கள் கொடுக்குறதான் கேஸு, நம்ம கொடுக்குறதான்ற மாதிரி கேஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அங்கே வந்து கஞ்சா புழக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு அங்கே கஞ்சா புழக்கம் ஏற்படுறதுக்கு நிறைய ஆய்வு செய்த ஒரு அமைப்பினர்கிட்டயோ அங்கே இருக்க ரிப்போர்ட்டர்ஸுங்கக்கிட்டயோ அங்கெல்லாம் நம்ம ஆதாரப்பூர்வமாக விசாரிக்கும் போது, நானே கூலி வேலை செய்கிறேன், சொல்கிற ஸ்டேட்மெண்ட், நானே கூலி வேலை செய்கிறேன், நான் குடிச்சு தான் ஆகணும். நான் குடிச்சிட்டு என் பைக்குக்கு நான் டிரைவர் வச்சா வீட்டுக்கு போவேன். அப்போ நான் டிரைவர் வச்சு வீட்டுக்கு போக மாட்டேன். அப்போ நான் குடிச்சிட்டு போகும்போது நான் 200 ரூபாய்க்கு குடிச்சிட்டு நான் போய் 10,000 ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டியதாக இருக்குது. அப்போ எனக்கு தேவை என் உடம்புக்கு போதை. அப்போ மிஷினுக்கு வாசனை வராத போதை அது. ட்ரிங்க் அண்ட் மோடில் ஆல்கஹாலை தானே அந்த மிஷின் காட்டும், கஞ்சாவை அந்த மிஷின் காட்டாதுல்ல. மது அருந்திட்டு போகிறவனுக்கு டான்ஸ் ஆடுவான், கடை வைப்பான், சாப்பிடும்போது கீழே விழுவான், எந்திருப்பான், திரும்ப வண்டியில் தூக்கி உட்கார வைப்பாங்க, இல்லை ஃப்ரெண்டுங்க உட்கார வைப்பாங்க. உள்ள ஆடிக்கிட்டே வீட்டுக்கு போய் சேர்ந்து வீட்டில் அலம்பல் பண்ணிட்டு படுத்துறவன் இருக்கான். அவனுக்கு மனைவி யார், அம்மா யார், மகள் யாருன்னு தெரியும். இந்த கஞ்சா அடிக்கிறவனுக்கு மகள் யார், ஆண் யார், பெண் யார், அம்மா யார், எதுனே தெரியாத கஞ்சா அடிக்கிறவனு ஒரு கட்டத்துக்கு மேலே. அப்போ அவன் போலீஸுக்கு நான் என்ன பண்ணுவேன், போலீஸுக்கும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இவ்வளோ டிராஃபிக் போடணுன்ட்டு. டாஸ்மாக்குக்கும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்போ அவன் எங்கே தான் போய் குடிப்பான்? லீவ் போட்டால் அவனுக்கு சம்பளம் போயிடும். அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து குடிக்கணும். வீட்டில் கொண்டு வந்து எல்லாரும் குடிக்கிற அளவுக்கு இன்னும் நம்ம நாட்டில் கல்ச்சரு இன்னும் முழுசாக வரல, முழுசாக இன்னும் வரல. எல்லார் வீட்லேயும் சாயந்தரம் மளிகை சாமான் மாதிரி வீட்டில் கொண்டு போய் குடிக்கிறது. அப்போது இங்கே கஞ்சாவை ஒழிக்காமல் எப்படி ரவுடி சமத்தை ஒழிப்பாங்க? அப்போ அந்த இடத்துல கஞ்சா இருக்குன்றது தெளிவாக காட்டுதுல. கஞ்சான்னு பேசும்போது தான் போலீஸ் வந்து சைலன்ஸ் பண்ணுது ஒரு ஒருத்தரையும். அப்போ இந்த கொலைக்கு பின்னாடி முன்னாடி நடந்த செப்டம்பர் மாதம் நடந்திருக்கு, August 31, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். அப்போ 8 மாதம் முன்னாடி அங்கே கஞ்சா இருக்குன்னு தானே அர்த்தம். கஞ்சா வியாபாரி தானே எஃப்ஐஆர்லேயே கொடுத்துருக்கீங்க தமிழரசன் சொல்லிட்டு. இப்போவே அங்கே எங்கெங்கே கஞ்சா ஓடுதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
அதை தெரிஞ்சு ஏன் வந்து போலீஸ் தடுக்காம இருக்காங்க?
அதாவது நம்ம ஆணையர் சங்கர் வந்து அவர் அதை ஒழிக்கணும் அப்படின்றதுல அவர் தீவிரமாக இருக்கிறாரு. பட் அவர் கீழே இருக்கவங்க யாரும் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க. கஞ்சாவை ஒழிக்கணும், ரவுடிசத்தை ஒழிக்கணும், தன்னுடைய கட்டுப்பாட்டில் புது மாநகராட்சி அவர் ரெண்டாவது அந்த கமிஷனரேட்டுக்கு ரெண்டாவது கமிஷனர்.
ரெண்டாவது கமிஷனர் அவர் ஆவடிக்கு
அப்போது அந்த இடத்துல அவர் வந்து பிகினிங்லேருந்து அவர் கரெக்டாக பண்ணிட்டு வந்தாலும் நிறைய சம்பவங்கள் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்று, அந்த ஏரியாங்களில் வேறையா வருமானமும் கிடையாது. அப்போது காவல் நிலையத்தில் இங்கே சிட்டிக்குள்ளே மாற்றின மாதிரி ஒரே ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி கமிஷனர் வந்து முழுக்க ஐஎஸ்ஐ தூக்கி டியூட்டியில் போட்டுட்டு புது ஆளுங்களை ஐஎஸ்ஐ இறக்குனாங்க. லெவல் 1, லெவல் 2. இப்போ அங்கே இருக்க ஸ்டேஷன் தான் கோஆப்ரேட் பண்ணலன்னா இன்டெலிஜென்ஸ் அது IS அது அவருக்கு நாலேஜ் கொடுக்கணும்ல.
cooperate பண்ணியிருக்கணும்.
அப்போ எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுவாங்க, IS வந்து ஸ்டேஷனுக்கு ஆப்ட் ஆயிடுவாங்க. அது அங்கே நடக்குது. அதன் விளைவு தான் ஏற்கனவே செத்து போனவங்க எல்லாம் 25 வயசை தாண்டாத பசங்க. இப்போ ஒருத்தன் செத்து போயிருக்கான், அவனும் 25 வயசு பையன். இப்போ இவனுங்க கொலை பண்ணவன் 5 பேரும் 25 வயசு பையன். நானே வந்து கொலை பண்ணணும்னு ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவன் அவனும் 25 வயசு பையன். அப்போ அதில் 20 பசங்களோட எதிர்காலம் போயிடுச்சுல்ல. ஏற்கனவே அந்த கொலை பண்ண 3 பசங்களும் 20 வயசு, 18 வயசு. ஹரிஷ், கிஷோர், பாலசுப்ரமணியம், அந்த கருப்பு அஜித்து, இப்போ இருக்க அந்த அஸ்வின், இந்த கார்த்தி, இவனுங்க மொத்தம் அந்த கருப்பு மனு எல்லாம் 25 தான்.
எல்லாருடைய ஆவரேஜ் வயசு 25 தான்.
அப்போ 25 வயசுல இவனுங்களுக்கு என்ன முன்விரோதம்? அப்போ நம்ம வந்து அப்போ இவனுங்களுக்கு மூளை எப்படி வேலை செய்யுது? மூளை மழுங்குது. சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் எது பாதிக்குது?
கஞ்சா தானா?
ஆமாம், அந்த இடத்துல வேற ஏன் ஃபர்ஸ்ட்லாம் வந்து போட்டிருக்குமே கஞ்சா பிடிச்சோம், கண்டி பிடிச்சோம், பிடிச்சோம், அங்கே தானே வருது. நீங்கள் செய்தித்தாளை எடுத்து பாருங்க. இந்த செய்தியவே எடுத்த செய்தி மூத்த செய்தியாளர்கள்லாம் பல பேர் தன்னை வந்து இதுக்கு பின்னால் எங்கே இருந்திருக்கு, கஞ்சாவை பற்றி என்ன எங்கெங்கே விற்கன்னு டீட்டெயில்டாக அனுப்பியிருக்காங்க. அப்போது இந்த உயிர் போனதுக்கு பின்னால் முன்விரோத பகை இருக்குது. அந்த முன்விரோதம் என்ன? அது கஞ்சாலேருந்து ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ இந்த 5 பசங்க எதிர்காலமும் கேள்விக்குறியாயிடுச்சு. இவங்க வெளியே வந்தோடனே இப்போதைக்கு, அதாவது கடந்த 5 ஆண்டுகளில் கொலை நகரமாக இருந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, சென்னையில் கூட இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலை.
ம் ம்
5 ஆண்டுகளுக்கு பிறகு அது இந்த பசங்களுக்கு ரோல் மாடலாக ஒரு படம் வேறு அமைஞ்சிச்சு, ரத்னம்னு சொல்லிட்டு. அது வந்து 26ஆம் தேதி என்னோ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒருவேளை தேட்டரில் உட்காந்து பிளான் பண்ணிவிட்டு அங்கேயே ஸ்கெட்ச் போட்டு வந்து வெட்டினானுங்களா என்னன்னு தெரில. அது படத்தோட ஓப்பனிங்கே ஒரு ஒரு கையை வெட்டி ஒரு ஒரு இடத்துல இருக்கும், தலையை வெட்டி ஒரு இடத்துல. அதே தான் இதையும் இதுலேயும் பண்ணியிருக்கானுங்க அவனுங்க.
ரத்னம் படபானையில் கொலை.
ஆமாம், கிட்டத்தட்ட நெருக்கி கிட்டத்தட்ட அதே தான். அவர் வேலூரில் பண்ணுறாரு, இவங்க திருவள்ளூரில் பண்ணியிருக்கானுங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வின் குமாருங்கிறவர் கருப்பஜித்துடைய ஆதரவாளர். அது அவருடைய பிறந்த நாளுக்கு வீடியோ போட போய் தான் இந்த அஸ்வின் குமாரை இந்த கும்பல் கொண்டிருக்காங்களா?
அந்த இதுக்கு முன்னாடி நடந்த கொலையில் அஸ்வின் குமார் ஏதோ ஒரு வகையில் ஒரு விஷயத்த இவர் செய்திருக்கலாம். ஒருவேளை அதாவது இந்த ரவுடிங்க பாஷையில் ஆள்காட்டியாக கூட இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஏன்ட்டா அந்த ப்ரீவியஸ் கேஸில் இவர் பேரில் இல்லை, பட் இவர் வேற ஏதோ கேஸ்லலாம் மாட்டி தான் வந்திருக்காரு.
ம்
எந்த தாய் தகப்பனும் பெரிய ரவுடியை கூட என் பையன் நல்லவன் தான் சொல்லுவாங்கன்னு வச்சுங்க. இந்த பையனோட வீடியோ, அவன் பேசின டைலாக்கு, அந்த கானா பாடல், அவனோட ஹேர் ஸ்டைல் அவன்லாம் பார்க்கும்போது அதுவும் தப்பு பண்ணுற பையன்தான். அதாவது உருவத்தை பார்த்து சொல்லலைன்னா கூட இந்த 5 பேர் எதுக்கு கொடூரமாக அவனை கொலை பண்ணியிருக்கணும்?
ஓகே. அதுவும் தலையை வெட்டி கையை வெட்டி.
தலையை வெட்டி அதை அந்த சமாதியில் கொண்டு போய் அஜய்குமார் சமாதியில் வைக்கிறாங்கன்னா அப்போ அஜய்க்கு இவன் துரோகம் பண்ணியிருக்கான்னு தானே அர்த்தம். இதை காவல்துறை இன்னைக்கு இவனுங்களை கைது பண்ணி உள்ளே வச்சா முடிஞ்சிச்சு, அடுத்து மறுநாளுக்கு என்ன போயிடலாம், இந்த கிரைம் நம்பரை முடிச்சு அக்யூஸ்டை ரிமாண்ட் பண்ணால் போதும்னு நினைக்கிறாங்களே தவிர, இந்த ஏற்கனவே நடந்த 3 பேர் கொலையில கருப்பு அஜித்துக்கு வந்து கன்விக்ட் ஆகி தண்டனை அனுபவிக்க அடையிற மாதிரி இருந்தா அடுத்து ஒரு கொலை பண்றவன் யோசனை பண்ணுவான்ல.
கருப்பஜித் தான் ஸ்டைல இருக்காரு.
சிறையில் இருக்காரு, அப்போ அவரு வெளியே வந்துருவார்ல. எப்படி இப்போ 8 மாசம் நான் குண்டர் சட்டத்தில் 2 மாசத்துல வெளியே வந்துருவார்ல. அவரு குண்டர் சட்டமே போட்டாலும் வெளியே வந்துருவார்ல.
ஓ, ஸோ கன்விக்ஷன் நோக்கி எல்லா வழக்கும் போகணும்னு சொல்ல வரீங்க
எல்லா வழக்கும் கன்விக்ஷன் நோக்கி போகணும். காவல்துறை அப்பதான் உள்ள போட்டாதான் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கில் கண்டிப்பாக இதுக்கு மேலே அங்கே இந்த மாதிரி ஒரு கொலை நடக்காமல் இருக்கிறதுக்கு அங்கே இருக்க ஒவ்வொரு காவல் நிலையத்தையும் சீரமைக்கணும். அவர்
சார். அந்த ரெடில்ஸ் சோழவரம் அந்த ஏரியால வந்து முத்துசரவணன் தான் ஒரு பெரிய ஹீரோவா ரவுடியா இருந்திருக்காரு. அவர் பாளையநல்லூர்ல பார்த்திபன்கிற ஒரு செம்மர கடத்தல் வியாபாரி, அவரையெல்லாம் கொண்டிருக்காரு. ஒரு அதிமுக பிரமுகரும் கூட. ஸோ அங்க வந்து பெரிய தலைகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்ச பிறகு இந்த மாதிரியான சின்ன பசங்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்னதான் சார் காரணம்? நாம அந்த இடத்துல ஃபார்ம் ஆகணுங்கிற ஆசை அந்த சின்ன சின்ன பசங்களுக்கு இருக்கா?
ஃபார்ம் ஆகணும்னு ஆசை. ரெண்டாவது கல்ச்சர் வந்து மொத்தமாக மாறிக்கிட்டே வருது. இப்போ ஸ்கூலில் கூட நீங்கள் ஒரு ஒரு பையன் பாக்கெட்லேயும் ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்குது, பேண்ட்டு போடுறதுக்காக, பேண்ட்டை கழட்டுறதுக்காக. ஒரு ஒரு பையன் பாக்கெட்லேயும் பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கான். அந்த பிளாஸ்டிக் கவரை காலில் மாட்டாமல் அவனால் பேண்ட்டையும் கழட்ட முடியாது, பேண்ட்டையும் போட முடியாது.
அவன் அந்த மாதிரி பேண்ட்டை தான் போடுறான். அப்போ அந்த மாதிரி ஹேர் கட் தான் பண்ணுறான். ஸ்கூலுக்கு போகிற பசங்களே அந்த மாதிரி பேண்ட்டு போடுறாங்க, அந்த மாதிரி ஹேர் கட் பண்ணுறான். அவன் அடுத்து வெளியே வந்தோன்னா என்ன பண்ணுவான்? பொட்டலம் தான் வாங்குறான், கஞ்சா தான் வாங்குறான். அப்போ அவன் வந்து சரியான நபர்.
ஸ்கூல் படிக்கும் போதேவா?
வெளியே வந்தோடனே, ஸ்கூல்லேருந்து வெளியே வந்தோடனே, ஸ்கூல் முடிச்சுட்டு எங்கே காலேஜ் போகிறாங்க? +2 படிக்கிறவங்க எத்தனை பேர் காலேஜ் போகிறாங்க? 10th முடிச்சுட்டு எத்தனை பேர் +1 போகிறாங்க? அப்போ அவங்க அடுத்து எங்கே போனாலும் சமூகத்தில் அந்த அந்த சுற்று வட்டாரத்தில் அவங்களுக்கு எளிமையாக கிடைக்குது ஒரு பொருள்.
நாங்களாம் ஸ்கூல் படிச்சு முடிக்கும் போது ஸ்நாக்ஸ் தான் வாங்குவோம். இப்போ கஞ்சா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா பசங்க?
ஆமாம், அந்த ஏரியாவை சுற்றி அந்த ஊரில் அப்படி நடக்குதுல்ல. டாஸ்மாக்கில் இரவு 12 மணிக்கு விற்றா உடனே போய் போடுற ஆளுங்க. கஞ்சா எல்லா ஊர்லேயும் பரவலாக இருக்கே. அந்த பக்கம் அவர் காவல் ஆணையர் எவ்வளோ ஒழிக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு காவல்துறை அவர் கூட இருக்க காவல் நிலையங்களில் சும்மா வந்து காவல்துறையை குறை சொல்கிறது நம்ம வேலை இல்லை.
ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்களா?
எல்லா இடத்துலையும் விற்கிறவங்க பேர்லாம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அங்கே பகுதியில் லேடிஸ் கூட தெரியும், மகளிர் அமைப்பு கூட தெரியும் அந்த ஊரில் யார் கஞ்சா விற்பாங்கன்ட்டு. எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் வாங்கிட்டு போயிட்டு ஸ்பாயில் ஆகுறாங்க.
அதை தெரிஞ்சு ஏன் போலீஸ் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காமலும் இருக்காங்க? கட்டிங் வாங்குறாங்களா?
இல்லை, இப்போ நம்ம ஒரு பேசணுன்னா ஒன்று நம்மளை சைலன்ஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா உடனே ஒரு 2 எஃப்ஐஆரை போட்டு மொத்த பேர் அடக்கிட்டோம், திரும்ப அடுத்த வாரத்தில் வேற ஒருத்தன் விற்பான் அதே இடத்துல.
இதுக்கு எண்டே கிடையாது.
இதுக்கு எண்டேனா எண்டு இருக்குது, எண்டு இல்லாமலாம் இல்லை, எண்டு இருக்குது. ஒன்று கமிஷனர் வந்து ஆவடி கமிஷனர் எல்லாரையும் மாற்றணும், இல்லை டிஜிபி கமிஷனரை மாற்றணும், இவ்வளோதான் வேலை.
ரொம்ப நன்றி சார். இந்த மீஞ்சூர் பகுதியில் இந்த தலைவெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கு பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. அதுக்கு பின்னாடி என்ன மோட்டிவ் இருக்குது, அந்த மோட்டிவ் காரணம் கஞ்சா வியாபாரத்தில் தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரொம்ப யாருக்கும் தெரியாத தகவல்களை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி விமலேஸ்வரன் சார்.
மிக்க நன்றி.